செஸ்டில் இல்லை பிரெஸ்டில் வலிக்குது, பர்டிகுலர்லி லெஃப்ட் சைடு வலிக்குதுன்னா ரொம்ப பேனிக் ஆகுறீங்க, பால்பிட்டேஷன் உங்களுக்கு அதிகமாகுது, ரொம்ப பயந்துட்டு நிறைய இசிஜி எடுக்கிறது, எக்கோ, ட்ரெட்மில் அந்த மாதிரி எடுத்துகிட்டே இருக்கிறது. எவ்வளோ சொன்னாலும் அது வேற ஆரிஜின் அப்படிங்கிறத நம்புறதில்ல. அப்படி இருக்கிறவங்க சுத்தமாக பயப்படாதீங்க. அந்த இடத்துல வர்ற வலியில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஒரு ஸ்பைனல் கார்டில் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினால் மன அழுத்தம், சோகம், ஆஹ், படபடப்பு, டென்ஷன், கோபம், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை கம்பேர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்னாலையும், இல்லை தூக்கமின்மை, தூங்காமல் இருக்கிறதுனாலையும், இல்லை வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனாலையும், இல்லை டூ வீலர் அதிகமாக டிரைவ் பண்ணுறதுல, இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸில், இல்லை ஐடி ப்ரொஃபஷனல் கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால எல்லாம் ஒரு அழுத்தம் உண்டாகுது ஸ்பைனல் கார்டுக்கு. அப்படி சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்று இருக்குது. அது எம்ஆர்ஐயில் கூட தெரியாது. அது இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஈஸியாக காஸ் பண்ண முடியும். அது மாதிரி ஒரு cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, அதனாலையும் இந்த வலி வரும். அதெல்லாம் என்ன மீனிங்னா, கழுத்தில் எலும்பு தேய்மானமோ, ஜவ்வு வீங்கி, ஜவ்வு தொத்தி, ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருந்தாலும் இந்த மாதிரி ஆகும். இது தவிர காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ்னு இந்த ஸ்டேர்னம் அடியில் இருக்க ரிப்ஸு, சைடில் இருக்க ரிப்ஸில் நீர் கோர்த்துக்கிட்டாலும் இதை சுற்றி வலிக்கும். இது தவிர மசில் கிராம்ப்ஸு, ஸ்ப்ரெயின், சுளுக்கிறது, மசில் பெயின், அது மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. இந்த இது இருக்கிறப்போ பால்பிட்டேஷன் எப்படி வருதுன்னா, இது வந்த உடனே போச்சு நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு ரொம்ப பேனிக் ஆகுறீங்க, அதாவது ரொம்ப பயப்படுறீங்க. அதனால பேனிக் அட்டாக் இல்லைன்னா இந்த பால்பிட்டேஷன் அதிகமாக வந்துடுது. ஸோ இது மாதிரி நீங்கள் பயந்துக்கிறதுனால, ஸ்ட்ரெஸ் ஆகுறதுனால பிபியும் ரைஸ் ஆகுது சிலருக்கு. ஆஹ் இது மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்னால டயபெட்டிஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் இது ஒரு ஆரிஜின் வந்து ஒரு சிம்பிளான விஷயமா இருக்குது. ஜஸ்ட்டு பத்து நாள் எக்ஸசைஸ் பண்ணால் சரியாகிற ஒரு நோயாக தான் இருக்குது. இது சர்வைக்கல்லேருந்து வந்த ஒரு ஸ்ட்ரெயினாக தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நீங்கள் அதை பெருசுன்னு நினச்சிக்கிறீங்க. ஒரு தடவை இசிஜி எடுத்தால் நான் தப்பு சொல்லலை, எடுத்துக்கோங்க அப்படி டவுட் இருந்தால். பட் முப்பது தடவை நாற்பது தடவை எடுக்கிறது எவ்வளோதான் டாக்டரே வந்து இல்லை ஹார்ட்டில் எந்த தொந்தரவும் இல்லைனாலும் நம்பாமல் திரும்ப திரும்ப போகிறது, அதை தான் நான் வேணான்னு சொல்ல வரேன். ஸோ இது மாதிரி வலிச்சா, லெஃப்டில் வலிச்சா நீங்கள் பயப்பட வேணாம். மோஸ்ட் காமன் வந்து சும்மா வர்ற வலியாக தான் இருக்குது. நான் சொன்ன டிசீஸ்னால வர்ற வலியாக தான் இருக்குது. ரேராக தான் நீங்கள் நினைக்கிற நான் மாதிரி ஒரு ஹார்ட் ட்ரபுள் அந்த மாதிரி ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அதுக்கு இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் இந்த மாதிரி பேனிக் ஆகாமல் நான் சொல்கிற சில எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இதுக்குன்னு பத்து நாள் டெய்லி ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணால் டோட்டலாக சரியாகும். பட் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சில எக்ஸசைஸ் நானும் மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட்டும் சொல்லி கொடுப்போம். இப்போ மோனிஷா சில எக்ஸசைஸ் உங்களுக்கு செஞ்சு காட்டுவாங்க.
ஸோ உங்களுக்கு வந்துட்டு சார் சொன்ன மாதிரி இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு, லைட் பெயின் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா ரெண்டு கையுமே இப்படி ஷோல்டர் மேலே வச்சுக்கணும். ஹெட்டை வந்து ஸ்ட்ரைட்டாக பார்க்கணும். எக்ஸசைஸ் பண்ணும்போது எங்கேயும் திரும்பக்கூடாது. அதே மாதிரி ஜஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டு ஹேண்டை வந்துட்டு இந்த ஜாயிண்டில் வச்சுக்கணும். வச்சுட்டு கிளாக் வைஸில் ஃப்ரண்ட்டில் செவன் டைம்ஸ் ரொட்டேட் பண்ணணும். One two three four five six seven. அதே மாதிரி ஆப்போசிட்டில் one two three four five six seven. So இது மாதிரி நீங்கள் வீட்டில் செவன் ரெப்பிட்டேஷன் பண்ணணும். ஸோ செகண்ட் எக்ஸசைஸ் என்ன பண்ணலான்னா ஷோல்டர் பிரேசிங். ஸோ இங்கே எல் ஷேப்பில் வைக்கணும். இதே மாதிரி எல் ஷேப், ரொம்ப மேலேயோ ரொம்ப கீழேயோ வைக்கக்கூடாது. ஜஸ்ட் உங்கள் எல்போ லெவல், ஷோல்டர் லெவலுக்கு வச்சுக்கணும். இதே மாதிரி எல்போ டு எல்போ டச் பண்ணணும். டச் பண்ணிவிட்டு உள்ளே வெளியில் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக, ஓவர் ஃபாஸ்ட் வேணாம். இந்த மாதிரி seven times three four five six seven. So இது மாதிரி நீங்கள் வீட்டில் செவன் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம். ஸோ டூஸ் அண்ட் டோன்ட்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ரொம்ப வந்துட்டு படியேறக்கூடாது, இல்லை ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான ப்ரீத்திங் எக்ஸசைஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி விரல் நுனி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி one one two three four five six seven eight nine ten one கையை விரித்து one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரியும் ஏழு தடவை செய்யலாம். இது நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இப்படி தொந்தரவு இருக்கிறவங்க கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு டெய்லி ஒரு மணி நேரம் ஆன்லைனில் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், ஒன் டு ஒன். அது தெரிஞ்சு க்யூர் ஆகிக்கோங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா, physiotherapist.